Madurai தெப்பத் திருவிழாவில் நிலவும் ஒளியிலும் மின்னொளியிலும் மிதந்த தெப்பத்திலிருந்து அன்னை மீனாட்சியும் ஆலவாய் சொக்கர் பக்தர்களுக்கு அருள் தந்தனர். தைப்பூசத்தை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலின் உற்சவ திருவிழாவான இன்று மீனாட்சியும் சொக்கரும் பிரியாவிடையோடு வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு இன்று அருட்காட்சி வழங்கினர். இன்று காலை பதினோரு மணியளவில் முதல் சுற்றாக தெப்பத்தில் வலம் வந்த திருச்சப்பரம் சற்றேறக்குறைய பன்னிரண்டு மணியளவில் மரகதவள்ளி முக்தீஸ்வரர் ஆலயத்தின் எதிரே நிலைக்கு வந்தது. அதேபோன்று பிற்பகலிலும் சப்பரத்தில் மீனாட்சியும் சொக்கரும் பிரியாவிடையுடன் வலம் வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினர்.
வெளியோட நல்லா இழுத்துக்கோங்க. வெளியோட நல்லா இழுத்துக்கோங்க. வெளியோட என்ன கொஞ்சம் வெளியோட தொழில் இருக்கட்டும், வெளியோட மட்டும் இழுத்துக்கோங்க. வெளியில வெளியோட அப்படியே மெதுவா வாங்க, மெதுவா அப்படியே முன்னாடி வாங்க. வெளியோட அப்படியே வரட்டும், முன்னாடி வரட்டும். மெதுவா மெதுவா மெதுவா. வரத்துக்கு முன்பகுதியில யாரும் இருக்க வேண்டாம், மெதுவா நடந்து வெளியோட அப்படியே இழுத்துக்கோங்க. இழுவோட தொழில இருக்கட்டும், இழுக்க வேண்டாம். வெளியோட நல்லா வரட்டும், வெளியோட நல்லா இழுத்துக்கோங்க.
<laughs>